ஆக்டர் அஜித் துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் ரேஸ்ல தேர்ட் பிளேஸ்ல வின் பண்ணி இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்காரு. இந்த விஷயத்துக்கு அப்புறமா மத்திய அரசு ajith kumar அவர்களுக்கு padma bhushan விருது அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இதனால இந்த விஷயத்தை பத்தி ரொம்ப எமோஷ்னலா ஒரு போஸ்டை அஜித் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்தியாவின் குடியரசுத் தலைவரிடம் இருந்து மதிப்புமிக்க padma bhushan விருதை பணிவோடும் பெருமையோடும் ஏற்றுக்கொள்கிறேன். குடியரசுத் தலைவர் திரௌபதி மூர் அவர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இதயபூர்வமான நன்றிகள். இப்படி ஒரு உரிய விருதுக்கு பரிசீலிக்கப்பட்டதில் பெருமை கொள்கிறேன். தேசத்துக்காக என்னுடைய பணிகள் அங்கீகரிக்கப்பட்டதுக்கு நன்றி கடன் பற்றிருக்கிறேன். இது தனிப்பட்ட என்னுடைய உழைப்புக்கு கிடைத்த கௌரவம் அல்ல, இது ஒரு கூட்டு உழைப்புக்கு கிடைத்த கௌரவம். திரைத்துறையினரை சேர்ந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சீனியர்களா இருந்து எனக்கு வழிகாட்டி ஊக்கப்படுத்திய எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றி. பல ஆண்டுகளா எனக்கு ஆதரவளித்து வரும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வட்டாரத்திற்கும் பிஸ்டல் அண்ட் ரஃபிள் ஷூட்டிங் வட்டாரத்திற்கும் கூட நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து கிடைத்த அன்பும் ஆதரவும் தான் என்னை வலிமையாக்கி இருக்கிறது. உங்களுக்கும் இந்த நேரத்துல என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இந்த தருணத்துல என்னோட அப்பா என் கூட இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் செய்யற ஒவ்வொரு செயல்லையும் அவரோட ஆன்மாவும் எண்ணங்களும் நிறைஞ்சிருக்கிறதுல அவர் ரொம்ப பெருமை கொள்வாரு அப்படின்னு நம்புறேன். ஷாலினி, உன்னுடனான என்னோட பந்தம் என் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் வெற்றிக்கான வழியும் காட்டியிருக்கு. நீ தான் என் வாழ்க்கையோட ஒளி. என்னோட ரசிகர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருக்கும் ஒன்ன சொல்லிக்கிறேன். உங்களோட அன்பு தான் என்னோட இலக்கை நோக்கி பயணிப்பதற்காக எரிசக்தியா இருக்கு. இந்த விருது உங்களுக்கும் கூட. மீண்டும் இப்படி ஒரு கௌரவத்திற்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய பணிகளில் தொடர்ந்து ஈடுபாடுடன் செயல்பட விரும்புறேன். உங்களுடைய பயணங்களுக்கும் சிறப்பா அமைய என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.